Lot good morning. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இன்னைக்கு பாலத்தில் நடக்க ஆரம்பிக்க போகிறோம். பாருங்களேன், பயங்கர தண்ணி ஓடுது. ஆ நாங்கள் எங்கன்னா பரங்கிப்பேட்டை பாலம் தண்ணி ஆ, திறந்து விட்டுருக்குறாங்க. வீராணம் ஏரியில் தண்ணி திறந்து விட்டதால ஆ, தண்ணி இருகரையும் பயங்கரமாக ஓடுது. நாங்கள் இருக்கிற பக்கமெல்லாம் கரை வரைக்கும் மேலே வந்துடுச்சு. ஆ, இந்த இவ்வளோ பெரிய ஆறு இருகரையுமே தண்ணி வீராணம் ஏரி திறந்து விட்டதால இவ்வளோ தண்ணியும் நீங்கள் பார்க்குற இந்த பக்கம் கடல் பக்கம் தான் போய் அது சேருது. ஆ, இந்த இடத்துல இருந்து தான் நாங்கள் நடக்கிறோம். நீங்களும் நடங்க, நலம் பெறுவோம். இந்த நாளில் உங்களோடு பேச இருக்கிற காரியம் என்னன்னா, அப்படியே நடந்து போயிட்டே இருப்போம். என்ன காரியத்தை பற்றி பேசலாம்னா, நான் நன்மை செய்கிறேன், ஆனால் பலர் எனக்கு தீமை தான் செய்கிறாங்க. அதனால ஆனால் நீங்கள் நல்லது செஞ்சுக்கிட்டே இருங்க, தீமை செஞ்சாலும். ஆ, வாழை இலையை பாருங்க, விருந்துக்கு வாழை இலையை போட்டு சாப்பிட்ட உடனே தூக்கி போடுற மாதிரி நிறைய பேர் பெரிய பெரிய நன்மையெல்லாம் பார்த்துட்டு உங்களை தூக்கி போடலாம். ஆனால் கவலைப்படாதீங்க, நீங்கள் நன்மை செய்கிற சோர்ந்து போகாதீங்க. ஆ, ரெண்டு தெசலோனிக்கர் மூணு பதிமூணு சொல்லுது, நீங்கள் நன்மை செய்கிறதை சோர்ந்து போகாமல் இருங்கள். அதனால தொடர்ந்து நன்மை செய்யுங்க. அந்த நன்மையை ஜனங்கள் நடுவிலே ஆ, ஒரு நாள் அது உங்களுக்கு நன்மையாக மாறும். சோர்ந்து போகாதபடி நன்மை செய்யுங்க, செஞ்சுக்கிட்டே இருங்க. தீமை செஞ்சாலும் அவங்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்க. அந்த நன்மை கடைசி நாட்களில் உங்களுக்காக பிரதிபலனாய் மாறும் சொல்லி எங்கள் வாழ்த்தி அஹ், உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பபாய்.